श्रीकान्तो मातुलो यस्य जननी सर्वमङ्गला जनकः शङ्करो देवः तं वन्दे कुञ्जराननम्।
அன்பர்களே, பதிவுகளை கடைசி வரை பார்த்து இதுபோன்ற புராண வரலாறுகளை நீங்கள் விரும்புகிறீர்களா என்பதை காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. அத்ர சந்திரி என்பவள் மாமுனி பராசரரின் தாயார் ஆவார். இவள் வசிஷ்ட பகவானின் பிள்ளை சக்தியின் மனைவி. கல்மாஷன் என்ற அரசன் காட்டில் வேட்டையாடிவிட்டு அரண்மனைக்கு அடர்ந்த காட்டுப்பகுதி வனத்தின் இடையே ஒற்றையடிப்பாதை வழியாக நடந்து வந்து கொண்டிருந்தான். அப்போது எதிர்பட்ட ரிஷி சக்தி அரசனை ஒதுங்கிப்போ என்று கூறி முறைத்து சைகை காண்பித்தார். இதைக் கண்ட அரசன் கல்மாஷன் கோபம் கொண்டான். நான் இந்த நாட்டின் அரசன், என்னையா ஒதுங்கிப்போ என்கிறீர்கள் என்று கோபத்துடன் சக்தி முனிவரை சவுக்கினால் பலமுறை அடித்துவிட்டான். உடனே ரிஷி சக்தி அரசனை அரக்கனாக மாறக்கடவாய் என்று சாபம் கொடுத்துவிட்டார். இப்படி அரக்க வடிவம் அடைந்தவன் பயங்கர கோபாவேசத்துடன் சக்தி ரிஷியையும் அவனது சகோதரர்கள் என அனைவரையும் அப்படியே விழுங்கிவிட்டான். இந்த புத்திர சோகம் வசிஷ்டரை வாட்டியது. குலவிருத்தி இல்லாமல் போனதை எண்ணி மனம் கலங்கினார். அப்போது மருமகள் அத்ர சந்தரி, கலங்கிட வேண்டாம் சுவாமி, உங்கள் வம்சம் நின்று போகவில்லை. உங்கள் பேரக்குழந்தை என் கருவில் வளர்கிறான், ஜனனம் எடுத்திட சில காலம் ஆகும் என்று வசிஷ்டரை சமாதானப்படுத்தினாள். அப்படியாக 12 ஆண்டுகள் தாயின் கர்ப்பத்தில் தங்கியிருந்து தனது 12வது வயதில் மானுட பிறவி எடுத்த மகான் ஆனவர்தான் rishi parasara. வேதங்களை உலகிற்கு பரப்பியவர் மற்றும் ஜோதிட சாஸ்திரத்தின் மூல புருஷர், வேத வியாசரின் பிதாமகர் என்று மிக உயர்ந்த நிலையிலல் இருப்பவர் rishi parasara. இந்த வரலாறு அவரது படைப்பான விஷ்ணு புராணத்தில் வரும் குறிப்பாகும். இது கதையல்ல, நிஜம் நடந்த சம்பவம், மறைந்து போன ரகசியம். சிசுவானது தாயின் கர்ப்பத்தில் 8 முதல் 9 மாதங்கள் வரை மட்டுமே தங்கியிருக்கும். ஆனால் விசித்திரம் பராசரம் மட்டுமே 12 வருடங்கள் கர்ப்பவாசம் செய்தவர் என்ற உலக மகா சாதனை படைத்தவர். நம்ப முடியவில்லை அல்லவா? இதை படிக்கும்போது மனம் சிந்தனையில் ஆழ்ந்து விடுகிறது, நம்ப வைக்கிறது.
ஆஹா, இதுவல்லவோ நிஷ்களங்கமான அதிசய பிறவி என்று சிந்தனையில் தோன்றச் செய்கிறது. எந்த ஊழ்வினையும் கர்ம விதியும் தலையெழுத்தும் அவரை பின்தொடர முடியவில்லை. முடியாமல் தடுத்து நிறுத்திவிட்டாரே. ஆஹா, என்னே மகிமை, என்னே மகிமை! ரிஷிமார்களில் சுய வடிவம், வலிமை, திறமை, சாதனை, ஞானம், எதையும் செய்து காட்டும் வல்லமை போன்று அனைத்தையும் ஒருங்கே அடையப்பெற்று வாழ்ந்து மறைந்த மகா புருஷர்கள் பலர் இருந்தார்கள். அவர்களது திருவடியை மனதளவிலாவது நிறுத்தி ஆராதனை செய்ய வேண்டும். இதில் ஒரு துளியாவது நமக்கு கிடைத்தால் போதும், எடுத்த பிறவி பயன் கிடைத்துவிடும். நரகத்தில் சென்று வேதனையில் வாழ்வதை இன்றைய மானுட பிறவிகளுக்கு நிச்சயம் தேவைப்படும் நல்வழிகாட்டும் வழியாகிறது. ஆகவே அத்தகைய திருவடிகளை வணங்கி வழிபடுவோமாக. முற்றுப்புள்ளி. ஸ்ரீ குரு பாதாரவிந்தங்களே சரணம். நன்றி வணக்கத்துடன் பதிவை இங்கு நிறைவு செய்கிறேன்.